ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை கறி குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கணுங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்க போகிறோம். 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம், 3 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, 2 பெரிய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு மிளகாய் தூள், அதை தாங்க சேர்த்துக்க போகிறோம். நம்ம இதில் வந்து எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா ஆற வச்சு கிரைண்ட் பேஸ்ட்டாக எடுத்துக்கணுங்க. ஒரு குக்கர் எடுத்துட்டு 8 மணி நேரம் கொண்டக்கடலையை ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கணுங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கிரைண்ட் பேஸ்ட்டு, அதை நல்லா ஆட் பண்ணிக்கணுங்க. அதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணுங்க. அப்போ தாங்க அந்த கொண்டக்கடலை கூட நம்ம அரைச்சி வச்சிருடைய மசாலா டேஸ்ட் வந்து நல்லா ஊறி அவ்வளோ ஒரு குழம்பு ருசியை கொடுக்குங்க. பாருங்கள், கிளறும் போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கூட வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பாலில் செய்யும் போது எல்லாமே வந்து ரொம்ப கூடுதலான டேஸ்ட்டு கொடுக்குங்க. நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு குழம்புக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பால் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்க போகிறோங்க. கல்லுப்பு போட்டுட்டு ஒரு 6லேருந்து 8 விசில் வரைக்கும் விட்டு இறக்கி வச்சுக்கணுங்க. அந்த கொண்டக்கடலையோட நல்லா அப்போ தாங்க அந்த மசாலா நல்லா வெந்து வரும். இறக்கி வச்சுட்டு ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம இறக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா கொண்டக்கடலை குழம்பு, அதை வந்து இது கூட நம்ம ஊற்றிக்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஊற்றிக்கணும். அவ்வளவுதாங்க, கொண்டக்கடலை கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம சின்ன வெங்காயத்தோட தாளிக்கும் போது குழம்பு வந்து அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. நம்ம வீடே மணமணக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கொண்டக்கடலை கறி குழம்பு. பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உடனே சாப்பிட போகிறோங்க. வாங்க உடனே போய் சாப்பிட்லாம்.
சுவையான கொண்டைக்கடலை கறி குழம்பு ரெடி. வாங்க நம்ம பசங்களுக்கு கொடுத்து எப்படி ரிவ்யூ சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கொண்டைக்கடலை கறி குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா என் குழந்தை வந்து ஸ்கூல் டியூஷன்லேருந்து வரும்போது, என்னம்மா இந்த மாதம் சிக்கன் செய்ய மாட்டேன், சிக்கன் வாசனை வருது அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா கொண்டைக்கடலை கறி குழம்பு தாம்மா செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு பசிக்குது, சீக்கிரம் தோசை ஊற்றி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பரா இருக்குமா. இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு தோசை இல்லைம்மா, 4 தோசை சாப்பிடுவோம்மா. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சைவ ஈரல் கறி குழம்புக்கு வந்து நான் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு 1K views போயிருக்குங்க. நான் வந்து நான் நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு வியூஸ் போகும்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நான் ரொம்ப நாள் டிலே பண்ணிட்டேன் வீடியோஸ் போடாமல். பட் வந்து இதுக்கப்புறமும் நான் வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இவ்வளோ ஆதரவு நீங்கள் எங்களுக்கு தரும்போது நான் வந்து நான் எதனா ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருக்கணுன்ற மைண்ட் எனக்கு வந்துடுச்சு, கான்செப்ட். இதுக்கப்புறம் வந்து நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்னால் முடிஞ்சது வீட்லேயே சிம்பிளாக குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக நம்ம என்ன வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வீடியோவாக நான் போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க. சரசக்கா சமையலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஒரு சின்ன பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள்.